ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து ஆறாம் திருமொழி 11வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்குது? கடைசி பாசுரம். குழல் இரண்டு சுருண்டேறிய குஞ்சி கோவிந்தனுடைய கோமளவாயில் குழல் முழிஞ்சிகளினோடு குமிழ்த்து கொழித்திழந்த அமுதப்புனல் தன்னை குழல் முழவம் விளம்பும் புதுவைக்கோன் விட்டு சித்தன் விரித்த தமிழ் வல்லார் குழலை வென்ற குளிர்வாயினராகி சாது கோட்டியுள் கொள்ளப்படுவாரே. குழல் இரண்டு சுருண்டேறிய குஞ்சி கோவிந்தனுடைய கோமளவாயில் குழல் முழிஞ்சிகளினோடு குமிழ்த்து கொழித்திழந்த அமுதப்புனல் தன்னை குழல் முழவம் விளம்பும் புதுவைக்கோன் விட்டு சித்தன் விரித்த தமிழ் வல்லார் குழலை வென்ற குளிர்வாயினராகி சாது கோட்டியுள் கொள்ளப்படுவாரே. குழல் இரண்டு சுருண்டு ஏறிய குஞ்சி, குஞ்சின்னா குடுமி, இல்லை கூந்தல்னு சொல்லிக்கலாம், முடின்னு சொல்லிக்கலாம். அந்த குழல் அதில் இருக்கிற ஒவ்வொரு ரோமக்கற்றையும் இருண்டு சுருண்டேறிய, கருப்பாக இருக்குது, சுருட்டையாக இருக்குது. ஸோ சுருட்டை மாதிரி இருக்கிற குடுமியை உடையவன் கண்ணன், கூந்தலை உடையவன் கண்ணன்கிறத இப்படி எழுதுகிறார். குழல் இருண்டு சுருண்டு ஏறிய குஞ்சி, அப்படி இருக்கிற கோவிந்தனுடைய அழகா அப்படிப்பட்ட கூந்தலை உடைய முடிக்கற்றையை உடைய கோவிந்தனுடைய கோமளவாயில் அழகான வாயிலேருந்து குழல் முழிஞ்சிகளினோடு குமிழ்த்து கொழித்தெழுந்த அமுத புனல் தன்னை. அமுத புனல்னா அமுத நீர்னு அர்த்தம், அமுத வெள்ளம்னு புரிஞ்சுக்கலாம். எது வந்தது? குழல்னா புல்லாங்குழல், புல்லாங்குழலுடைய முழஞ்சிகளினூடே, அதில் இருக்கிற முழஞ்சின்னா முழஞ்சி, மாரிமலை முழஞ்சில், முழஞ்சில்னா குகைன்னு அர்த்தம். என்ன குகை இல்லை இந்த இடத்துல, அந்த புல்லாங்குழலில் இருக்கிற ஒவ்வொரு ஓட்டை, ஒவ்வொரு துவாரம், அந்த முழஞ்சிகளினூடே குமிழ்த்து, அது வழியாக குமிழ்த்து, அது அப்படி வெளியில் வருது, குமிழ்த்து கொழித்து இழுந்த அமுத புனல் தன்னை. கற்பனை பண்ணிக்கோங்க, கண்ணன் வாயில் வச்சு கொண்டு புல்லாங்குழல் ஊழுறான். என்ன வர்றது?
வாய் வந்து காற்று வருது. அந்த காற்று தான் இந்த புல்லாங்குழலில் இருக்கிற அந்த ஒவ்வொரு துவாரத்தையும் கடந்து வருது, குமிழ்த்து வருது, கொழித்து வருது, இழுந்து வருது. அமுதப்புனலாக, அமுதப்புனலான அமுதம் போன்ற இசையாக வெளியே வருது. அப்படிப்பட்ட அமுத புனல் தன்னை. இது புனல்ங்கிற வார்த்தை போட்டதுனால ஒருவேளை அவன் இசையை சொல்லலையோ, கண்ணன் வாயில் வச்சு ஊழுறதுனால அவன் வாயில் எச்சில் தான் இப்படி வருதோ அப்படின்னு கூட நமக்கு தோணலாம். அப்படி கூட புரிஞ்சுக்கலாம். ஆனால் அமுத புனல் அப்படின்னு போட்டிருக்கிறதுனால அமுதம் அது வந்து இசையை சொல்கிறாருன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதாவது குழல் முழஞ்சிகளினோடு குமிழ்த்து கொழித்து இழிந்த அமுத புனல் தன்னை, இவ்வாறாக புல்லாங்குழல் வழியாக வந்த அமுதம் போன்ற இசைதான் இசை இசை இசையினை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கண்ணன் மேலே ரொம்ப ரொம்ப பிரியம் அப்படின்னா அவனுடைய வாயச்சல் கூட நீங்கள் புரிஞ்சுக்கலாம். புரியுதா? அந்த தன்னை குழல் முழவம் விளம்பும் புதுவை கோன், இந்த புல்லாங்குழலினுடைய மகத்துவத்தை சொல்லணும்னு ஆசைப்பட்ட புதுவை கோன் விட்டு சித்தன் விரித்த தமிழ் வல்தார் குழல் முழவம் விளம்பும் புதுவை கோன். அதாவது இந்த புல்லாங்குழலினுடைய மேன்மையை, முழவம் அதனுடைய பராக்கிரமம் இல்லை, அதனுடைய சக்தியை விளம்பும் ஆசைப்பட்ட, சொல்வதற்கு ஆசைப்பட்ட புதுவைக்கோன் விட்டு சித்தன் விரித்த தமிழ் வல்லா நாவலம்பிரிய தீவினில் வாழும் அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த பதிகத்தை வல்லவர்கள் குழலை வென்ற குளிர்வாயினராகி. திருப்பி குழல், என்ன குழலை? புல்லாங்குழலை விட இனிமையாக இருக்குமா அவ பேசுறது. குழலை வென்றன்னா புல்லாங்குழலை விட இனிமையான இசையோடு குளிர்வாயினராகி, வாயிலேருந்து வர வார்த்தைகள்லாம் எல்லாரையும் கம்ஃபர்ட் பண்ணணும், ஆசுவாசப்படுத்தும். குளிர்வாயினராகி, அதாவது நல்ல வார்த்தைகளை சொல்வார்கள். அவர்கள் சொல்வது இசை போல இருக்கும், புல்லாங்குழலின் இசையை விட இனிமையாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. அதான் வென்ற குழலை வென்ற குளிர்வாயினராகி, எல்லாருக்கும் அது எல்லா உயிரினங்களுக்கும் நல்லதை நினைக்கும் வார்த்தைகள், அதான் குளிர்வாயினராகி சாது கோட்டியுள் கொள்ளப்படுவரே. அவர்கள் சாதுக்களுடைய கோஷ்டியில் சேரக்கூடியவர்கள். அவர்கள் சாது கோஷ்டியில் சேர்க்கப்பட்டு விடுவார்கள். புரிஞ்சுதா? சேர்ந்து அவளே சேர்ந்துருவாள். எதுக்கு இந்த இந்த பாசுரங்களை பயின்றவர்கள் இவற்றில் வல்லவர்கள் சாதுக்களாகி விடுவார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரியுறதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிச்சலாமா? குழல் இருண்டு சுருண்டேறிய குஞ்சி கோவிந்தனுடைய கோவளவாயில் குழல் முழஞ்சிகளினூடு குமிழ்த்து கொழித்து இழந்த அமுதப்புனல் தன்னை குழல் முழவம் விளம்பும் புதுவைக்கோன் விட்டு சித்தன் விரித்த தமிழ் வல்லார் குழலை வென்ற குளிர்வாயினராகி சாது கோட்டியுள் கொள்ளப்படுவாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய.